இறை இல்லம் என்பது ஒரு பொழுதுபோக்கு தளமாக கழிக்க விட கூடாது நம்முடைய உறங்குகின்ற இடமாக விட கூடாது அந்த இடத்தை ஒரு ஆலயமாக நினைத்து அதில் வணக்க வழிபாடுகள் இறைவனை இடமாக இறைவன் சொன்ன கடமைகளை நிறைவேற்றுகின்ற இடமாக அந்த ஆலயத்தை நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும் பல இடங்களில் பெரும் பெரும் கட்டிடங்களாக பள்ளிகள் கட்டப்படுகிறது ஆனால் அந்த ஊரின் மக்களால் அந்த பள்ளிகள் நிரப்பப்படுகிறதா ஜும்மாவில் கூட மக்கள் கூட தொழுகைக்கு கூடுவதில்லை தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை அறிவதில்லை நன்மை பற்றி தெரிவதில்லை இன்றைக்கும் போக்கு சமூகத்தில் இருப்பதை அவர்கள் தொழுகைக்குமான சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு அடியான் தன் வாழ்க்கையில் இத்தனை இழந்து கொண்டிருக்கிறோமா என்று நினைக்கும் அளவுக்கு தூதர் சொல்றாங்க முதல் அவர் தவந்தாவது அந்த பள்ளிக்குள்ளே சென்று விடுவார் நேரத்தில் ஒருவர் தொழுவது நன்மையை அறிந்து கொண்டார் என்று சொன்னால் அவர் எப்படி வருவாராம் எப்படியாவது கொண்டு நான் எப்படியாவது இந்த தொழுகை நிறைவேற்றணும் என்று தவழ்ந்தாவது பள்ளிக்கு வர வேண்டும் நினைப்பார் என்று அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுடைய ஆலயம் என்பது இந்த உலகத்தில் ஒரு ஊரிலே அல்லாவிற்கு பிடித்த மிக முக்கியமான இடம் அல்லாஹுவால் விரும்பப்பட்ட இடம் என்று அல்லாஹுடைய தூதரால் சொல்லுகின்ற பொழுது அது பள்ளிவாசல்தான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா உலையசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் அப்படி அல்லாஹுடைய விருப்பத்திற்குரிய அந்த இடத்திலே அவனுடைய கடமையாக்கப்பட்ட அந்த கடமையை நிறைவேற்றுகின்ற அந்த பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றான் இப்படி இறைவனுடைய அந்த ஆலயம் என்பது இறைவனை துதிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் அல்லாஹுவால் எதுவெல்லாம் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வணக்கத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு தளமாக ஒரு களமாக இந்த இறை இல்லத்தை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று இறைவனும் இறை தூதர்களும் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள் அப்படிப்பட்ட அந்த இறை இல்லத்தின் வழியாக ஒரு இறை அடியான் தன் வாழ்க்கையில் நன்மைகளை எப்படியெல்லாம் சேர்த்து கொள்ள முடியுமோ நல்லறங்களை சேர்ப்பதற்கான வழிவகைகள் எப்படியெல்லாம் இருக்கிறதோ அந்த நன்மைகளில் அதிகப்படியான நன்மைகளை சேர்க்கின்ற ஒரு இடமாகத்தான் இந்த ஆலயங்கள் ஒவ்வொரு இடத்திலும் அமைகின்றது இந்த இல்லத்தின் வழியாக நாளை மறுமையில் ஒரு அடியான் மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த இறை இல்லத்தின் வழியாக இறைவன் சொன்ன அந்த வணக்க வழிபாடுகளை சரியான நேரத்தில் முறையான நேரத்தில் அந்த கடமைகளை நாம் நிறைவேற்றுகின்ற பொழுது நாளை இறைவனால் தயாரிக்கப்பட்டிருக்கிற அந்த சோனத்திற்குள்ளே மறுமையில் விசாரணையும் பொழுது நாம் வெற்றி பெறுகின்ற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லா உலகம் அவர்கள் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலக வாழ்க்கையில் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது இன்ன துன்யா ஹுல்வத்தன் ஹதீரத்தும் இந்த உலக வாழ்க்கை என்பது இனிமையும் பசுமையானதுமாகத்தான் இந்த உலக வாழ்க்கை படைக்கப்பட்டிருக்கிறது பல்வேறான விஷயங்கள் மனிதன் கவரக்கூடியவனாகத்தான் இருப்பான் பல காரியங்கள் மனிதனுடைய சிந்தனைகளை ஈர்க்கக்கூடியதாகத்தான் இருக்கும் பல செயல்பாடுகள் மனிதனுடைய சிந்தனைகளை வெளியோட்டத்தின்பால் அழைத்து செல்லக்கூடிய நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும் ஆனால் இந்த உலகத்தில் ஒரு மூமினாக்கப்பட்டவர்கள் ஒரு இறைநம்பிக்கையாளர்களாக வாழக்கூடியவர்கள் கைஃபால அவர்கள் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் மனிதர்களை படைத்திருக்கிறேன் என்று சொல்லி அல்லாவுடைய தூதர் செல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் அல்லாஹ் ரபுல்லாலின் தன் வேதத்திலே சொல்லுகிற பொழுது ஒரு மனிதனுக்கு வாழ்வையும் மரணத்தையும் எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அமலாம் ஒரு மனிதனுடைய வாழ்வையும் ஒரு மனிதனுக்கான மரணத்தையும் அல்ல இந்த இரண்டு நிகழ்வுக்கும் இடையிலே ஒரு மனிதன் எப்படியெல்லாம் அமல்களில் சிறந்தவனாக இருக்கிறான் அமல்களில் மேலானவனாக இருக்கிறான் என்பதை காண்பதற்காகத்தான் அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹும் தன் வேதத்திலே சொல்லுகின்றான் அப்போ இந்த உலக வாழ்க்கையில் வாழ்கின்ற ஒரு இறை நம்பிக்கையாளன் தன் வாழ்க்கை எப்படியெல்லாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நன்மைகளை சேர்க்கக்கூடியவர்களாக நல்லறங்களை அதிகம் சுமக்கக்கூடியவர்களாக நல்ல பணிகளை தன் வாழ்க்கையில் அதிகம் இணைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறார் ஒரு மனிதன் அதிகம் நன்மைகளை பெறுகின்ற இடம் எது நீங்கள் ஒரு ஊரில் நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடைத்தருவென்றும் இருக்கும் நம்ம வசிக்கின்ற வீடு என்று ஒன்று இருக்கும் பொழுதுபோக்குக்காக வேண்டி ஒரு இடம் ஏதேனும் ஒரு தளங்களை நாம் அமைத்திருப்போம் விளையாடுவதற்கு என்று சொல்லி அதற்கென்று ஒரு தனி இருக்கும் தொழுவதற்கு பள்ளி இருக்கும் இத்தனை இடங்களில் ஒரு மனிதன் அதிகம் நன்மைகள் பெறுகின்ற இடம் என்று நீங்கள் என்று சொன்னால் அது பள்ளிவாசலாக மாத்திரம்தான் இருக்கும் மற்ற எல்லா இடங்களும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான நேரங்கள் நன்மையோடு தீமைகள் தான் மிகைத்திருக்கக்கூடிய இடமாக இருக்கும் ஆனால் பள்ளி என்று வந்துவிட்டால் அதில் நன்மைகள் மாத்திரம்தான் அதிகம் மேலோங்கி இருக்கக்கூடிய இடமாக இருக்கிறது அப்போ இந்த மாதிரியான ஒரு பள்ளியை இறைவனுடைய இறை இல்லத்தை நன்மைக்குரிய களமாக ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது அப்படி அந்த இறை இல்லத்திலே ஒவ்வொரு அடியார்களும் தன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நிறைவேற்ற வேண்டிய கடமை என்ன தொழுகை தான் ஒவ்வொரு நாளும் நிறைவேற்ற வேண்டிய கடமை அந்த தொழுகையை பற்றி இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது அல்லாஹ் தன் வேதத்தில் சொல்லுகிறான் இன்ன சலாத்த காண மூமினன் கிதாப் மோப்புவுதான் மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்டு தொழுகை அல்லாஹ் கடமையாக்கியிருக்கின்றான் இந்த தொழுகை என்பது இறைவனால் ஒவ்வொரு வேலையும் மனிதர்கள் தொழ வேண்டும் ஒவ்வொரு பக்தையும் நீங்கள் தொழ வேண்டும் என்று அந்த தொழுகை நம் மீது கடமையாக்கப்பட்டு பள்ளிவாசல்களின்பால் மனிதர்கள் செல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி ஒரு கட்டளையை நமக்கு வைத்திருக்கிறான் எந்த இருக்கு என்று சொன்னால் தூதர் அல்லாஹுடையம் அவர்கள் சொல்லுகிறார்கள் பாங்கின் அழைப்பு கொடுக்கப்பட்டு பள்ளி யார் யாரு ஜமாத்தினுடைய தொழுகை நடக்கின்ற நிலையிலே யார் பள்ளிக்கு வரவில்லையோ அந்த ஜமாத்து தொழுகையில் கலந்து கொள்ளவில்லையோ அவர்களை வீட்டோடு நான் கொளுத்துவதற்கு என்று எண்ணியது தூதர் செல்லும் அவர்கள் கடுமையாக கோபப்பட்டார்கள் எதுக்கு தொழுகைக்கு வராதவங்களை வந்து வீட்டோடு சொல்ல கோபப்பட்டான் அப்ப ஒவ்வொரு நாளும் ஒரு அடியான் தன் தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய இனம் எது பள்ளிவாசல் அப்ப பள்ளிவாசலோடு ஒரு அடியான் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுகிற பொழுது அவருக்கு கிடைக்கிற பாக்கியம் என்ன தெரியுமா அல்லாவுடைய தூதர் சலாஹர்கள் சொல்கிறார்கள் இந்த உலகம் அழிகின்ற பொழுது நிழலே இல்லாத ஒரு காலம் ஏற்படும் அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன் தாயை விட்டு தந்தையை விட்டு சகோதரனை விட்டு எல்லோரையும் விட்டு விட்டு அல்லாவுடைய அந்த உலகத்தினுடைய அழிவு நிகழ்வுகள் ஏற்படுகிற பொழுது தன்னை பாதுகாத்துக் கொள்ள மனிதன் ஓடுவான் அப்போ ஓடுகிற பொழுது அல்லாஹ் ஒரு ஏழு சாராறுகளுக்கு தன்னுடைய அருசல் நிலை கொடுப்பான் என்று சொல்லப்படுது அந்த ஏழு சாரார்களில் ஒரு ஆள் யார் தெரியுமா யாருடைய உள்ளம் பள்ளிவாசலோடு தொடர்பு கொண்டதாக இருந்ததும் இறையில்லத்தோடு தொடர்புபடுத்தியதாக தொடர்பு படுத்தியதாக இருந்ததும் இறையில்லத்தோடு தன் வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று யாருடைய உள்ளம் பிணைக்கப்பட்டிருந்ததோ இணைக்கப்பட்டிருந்ததோ அவர்களுக்கு அந்த அருசோடு நிலை அல்லாஹு ரபுல்லால என்று சொல்லி அல்லாவுடைய தூதர் சரலா செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் அப்ப இறை இல்லம் என்பது ஒரு பொழுதுபோக்கு தளமாக அதை கழிக்க விடக்கூடாது நம்முடைய உறங்குகின்ற இடமாக அதை கழித்து விட கூடாது அந்த இடத்தை ஒரு ஆலயமாக நாம் நினைத்து அதில் வணக்க வழிபாடுகள் இறைவனை புகழ்கின்ற இடமாக இறைவன் சொன்ன கடமைகளை நிறைவேற்றுகின்ற இடமாக அந்த ஆலயத்தை நாம் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும் இன்றைக்கு நீங்கள் பார்க்க என்று சொன்னால் பல இடங்களில் பெரும் பெரும் கட்டிடங்களாக பள்ளிகள் கட்டப்படுகிறது ஆனால் அந்த ஊரின் மக்களால் அந்த பள்ளிகள் நிரப்பப்படுகிறதா ஜும்மாவில் கூடுகின்ற மக்கள் கூட தொழுகைக்கு கூடுவதில்லை தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை அறிவதில்லை தொழுகையினுடைய நன்மை பற்றி தெரிவதில்லை தொழுகையின்பால் விரைவதில்லை இன்றைக்கும் சமுதாயத்திலே இப்படியான ஒரு அலட்சிய போக்கு சமூகத்தில் இருப்பதை பார்க்கிறோம் அல்லாவுடைய தூதர் நபிகள் நாயகம் செல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்குமான சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது ஒரு அடியான் தன் வாழ்க்கையில் இத்தனை சிறப்புகளை இழந்து கொண்டிருக்கிறோமா என்று நினைக்கும் அளவுக்கு அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா லவ் யாழமுன் நாசஃபின் நிதாயி வ சஃப்பில் ஊலாம் முதல் சஃபோடைய நன்மையை ஒருவர் அறிந்து கொண்டால் வளவ் யாழமுன மாஃபில் அத்தமாவா சுபுயி சுபூவு தொழுகையினுடைய நன்மையை ஒருவர் அறிந்து கொண்டால் என்று சொன்னால் ல அத்தௌ முகு ஹப்பன் அவர் தவழந்தாவது அந்த பள்ளிக்குள்ளே சென்று விடுவார் சுபூவு நேரத்தில் ஒருவர் தொழுவதனுடைய நன்மையை அறிந்து கொண்டார் என்று சொன்னால் அவர் எப்படி வருவாராம் என்னை எப்படியாவது கொண்டு பள்ளியில் விட்டுருக்கேன் நான் எப்படியாவது இந்த தொழுகை நிறைவேற்றணும் என்று தவழ்ந்தாவது பள்ளிக்கு வர வேண்டும் என்று அவர் நினைப்பார் என்று அல்லாவுடைய சொல்றாங்க அப்படி என்ன நன்மைகள் எல்லாம் இருக்கு அல்லாவுடைய தூதர் சல்லா செல்லம் அவர்கள் மற்றொரு செய்தியின் வழியாக சொல்லும் பொழுது ஒவ்வொரு நாளும் இரண்டு வானவர்களை அல்லா நம்மிடத்தில் அனுப்புகிறானாம் அந்த மலக்குமார்களுடைய வேலைகள் என்ன நம்ம என்ன பணிகள் செய்கிறோம் நம்முடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்குது இதை கண்காணித்து அல்லாவிடத்தில் சொல்லுவதற்காக வேண்டி இரண்டு வானவர்களை இரண்டு மலக்குமார்களை ஒரு மலக்குமார்கள் எப்போ வருவார்கள் பகல் நேரம் முழுவதும் நம்மளோட இருப்பாங்க இன்னொரு மலக்குமார்கள் இரவு நேரம் முழுவதும் நம்மளோட இருப்பார்கள் இந்த பகல் நேரத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார் எப்போ வருவார்கள் சொன்னால் நேரத்தில் நாம தொழுகின்ற அந்த தொழுகையோடு நம்மளோடு இருப்பார்கள் இன்னொரு மலக்குமார்கள் அசருடைய நேரத்தில் நம்மிடத்தில் இருப்பார்கள் இந்த இரண்டு வானவர்களும் அல்லாவிடத்தில் போய் சொல்லுவார்களாம் உன்னுடைய அடியாடம் இருந்துதான் நான் வருகிறேன் அப்படின்னு அல்லாட்ட போய் வானவர்கள் சொல்வார்களாம் அப்ப அல்ல அந்த வானவரிடத்தில் கேட்பானாம் என்னுடைய அடியார்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது தரக்கும் இபாதி என்னுடைய அடியார்களை உன்னை வணங்கக்கூடியவர்களாக இருக்கின்ற நிலையிலே அவர்களை நாங்கள் விட்டு வந்தோம் அவர்கள் என்ன கேட்கிறார்கள் சோனத்தை கேட்கிறார்கள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்கிறார்கள் என்னுடைய அடியார்கள் விரும்புகிறார்கள் என்று சொன்னால் அதை அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் வானவர்களுக்கு சொல்வானாம் இதை அல்லாவுடைய தூதர் சரலாவுடைய சொல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் அப்ப வானவர்களால் கண்காணிக்கப்படுகின்ற சபை எது பல சபைகள் எல்லாம் வச்சிருக்கிறான் ஒவ்வொரு மனிதனுக்கும் நியமிக்கப்பட்ட வானவர்கள் நன்மைகளை எழுதுகிறார்கள் தீமைகளை பதிவு செய்கிறார்கள் இப்படி அல்லாஹ் ஒவ்வொரு பணியும் வானவர்களில் அல்லாஹ் எப்படி நியமிச்சிருக்கிறான்னு சொன்னான் ஜமாத்து தொழுகைக்கு யார் வராம் ஜமாத்து தொழுகையில் யார் ஈடுபடுகிறாம் ஜமாத்தோடு அந்த தொழுகையில் யார் நிற்கிறார்கள் அவருக்கு என்று அவங்க கேட்பதை கொடுங்கள் என்று அல்லா சொல்லுகிறான் எப்படிப்பட்ட பாக்கியம்னு பாருங்க எவ்வளவு பெரிய அற்புதமான அல்லாஹ் விடத்திலே வானவர்கள் செய்கின்ற அந்த துவாவுக்கும் நாம கேட்கிற துவாவுக்கும் வித்தியாசம் இருக்கு நாம கேட்கிற துவா போகிற வேகத்தை விட வானவர்கள் கேட்கிற துவாவின் வேகம் இருக்குதுல்ல பல மடங்கு வேகமாக அல்லாஹ்டத்தில் போய் சேரும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவதாக அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க இன்னொரு செய்தி அல்லாவுடைய தூ சொல்லும் பொழுது மண் சல்லல் இஷாய் யார் இசாவுடைய தொழுகைய ஃபி ஜமாத்தி ஜமாத்தோடு தொழுகிறார்களோ பொதுவாக நீங்கள் அதிக பள்ளிகளில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ரெண்டு வத்தில் ரொம்ப மக்கள் குறைவாக இருப்பாங்க ஒன்று ஃபஜருடைய நேரம் பெரும்பான்மையான மக்கள் ஃபஜருடைய நேரத்தில் தூக்கத்திலே கழிக்கிறது அல்லது தாமதமாக இருந்து தொழுவது அல்லது வீடுகளிலேயே தொழுது கொள்வது இப்படி பெரும்பான்மையான மக்கள் பள்ளிக்கு வந்து வந்து தொழுவது மக்களுடைய என்பது குறைவாக இருக்கிறது அதே போன்று இஷாவுடைய நேரம் இஷாவுடைய நேரம் என்ன வெளியே கடத்திற்கு போயிட்டு ஊரெல்லாம் அப்படி சுற்றி இத்துட்டு வரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இஷாவுடைய நேரத்துக்கும் வரதில்லை ஆனால் பெரும்பான்மையான நன்மைகள் இந்த ரெண்டு தொழுகைக்கும் தான் வைக்கப்பட்டிருக்கு எந்த தொழுகையில் வந்து மனசு அலட்சியமாக இருக்கிறானோ எந்த ரெண்டு தொழுகையில் கவனக்குறைவாக இருக்கிறோமோ அந்த இரண்டு தொழுகையில் நன்மைகள் அதிகம் சொல்லப்பட்டிருக்கிறது எந்த மாதிரியான நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கிறது மண் சல்லல் இஷாயி யார் இசாவுடைய அந்த தொழுகையை ஃபி ஜமாத்தி ஜமாத்தோடு தொழுகிறார்களோ ஃபக்க காமன் இஸ்வல்லையில் இரவு தொழுகை ரமணானுடைய மாதத்திலேயோ ரமணான் அல்லாதனுடைய நாட்களில் இரவு தொழுகை தொழுகிறோம்ல அது பாதி இரவு நின்று தொழுதால் என்ன நன்மையோ அந்த நன்மை அல்லா என்ன செய்றான் இசா தொழுகை ஜமாத்தா தொழுத அல்ல கொடுத்தறான் நோம்பு காலத்தில் தொழுகிறோம்ல இரவு தொழுகை எட்டு ரக தொழுகிறோம் பதினோரு காய் தொழுகிறோம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அதுக்கு செலவு பண்ணுறோம் இதை இரவு முழுவதும் ரசூல்லா தொழுவாங்க அந்த இரவு முழுவதும் தொழுவதிலே பாதி இரவு தொழுத நன்மை வந்து ஜமாத்தோடு இஷாவுடைய தொழுகையை தொழுகின்ற அந்த அடியார்களுக்கு அல்லாஹ் வழங்கி விடுகிறான் அதே போன்று மண்சல்ல சுபுஹ யார் சுபுவுடைய தொழுகையை ஃபி ஜமாத்தி ஜமாத்தோடு தொழுகிறார்களோ கண்ணமாள்ளை அவர் இரவு முழுவதும் நின்று தொழுத நன்மை அவருக்கு வழங்கப்படுகிறது அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் இன்றளவுக்கு நம் சமுதாய மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஜமாத்தோடு தொழுவதுனால அல்ல ஒரு இரவில் நின்று வணங்கிய நன்மையினுடைய அளவு கொடுக்கிறாள் அப்ப இதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல் இன்றைக்கு மக்கள் அதில் அலட்சியமாக இருப்பதை பார்க்க முடியுது ரசூல்லா வந்து ஜமாத்தனுடைய தொழுகையில கலந்து கொள்ளாமல் அலட்சியப்படுத்துகிறார்களே அவங்களோட ரசூலை எப்படி சொன்னாங்க தெரியுமா எச்சரிக்கிறாங்க எந்த அளவுக்கு இரண்டு தொழுகை நயவஞ்சகர்களுக்கு பானமாக இருக்கும் நயவஞ்சகன்னா யாரு இஸ்லாமியரோட வரும்போது இஸ்லாமியர் என்று சொல்லுவான் இறை மறுப்பாளர்களோட போகும்போது நானும் உன்னை சார்ந்தவன் என்று சொல்லுவான் அவனுடைய தன்மைக்கு ஒப்பாக ரசூல்லா சொல்றாங்க யார் தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் விட்டு விடுகிறார்களோ இவர்கள் எப்படிப்பட்டவர்களாம் நயவஞ்சவர்களை போன்றவர் என்று சொல்ல கண்டிக்கிறாங்க அப்போ எப்படிப்பட்ட ஒரு நன்மையை எவ்வளவு ஒரு கெட்ட பெயரை அல்லாவிடத்தில் ஒரு இழிவான ஒரு பெயரை ஒரு தொழுகை இழப்பதனால் நமக்கு கிடைக்கிறது என்பதை பாருங்கள் அப்ப இந்த தொழுகையை வழியாக ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு என்ன பாக்கியம் கிடைக்குது இந்த தொழுகை என்பது அல்ல நம்ம கொடுத்த ஒரு ஆய்வு இன்றைக்கு உலகத்தில் பல தீமைகள் பரவி கிடக்கு மனுஷன் எப்படி எப்படியோ வழிகட்டு போறான் எப்படி எப்படி இஸ்லாத்தை விட்டு வெளியே போறான் எப்படி எல்லோரும் தன்னுடைய வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய நிலைகள் நோக்கி இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறான் அந்த மாதிரியான காலகட்டத்திலும் கூட இஸ்லாத்தினுடைய போதனைகளின் வழியாக அறிவுரைகளின் வழியாக நம்மளை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதற்கு காரணம் அல்லாஹுவால் சொல்லப்பட்ட இந்த ஜும்மா என்ற ஒரு கடமை மட்டும் இந்த வாரத்துல ஒரு நாள் உங்களுக்கு ஜும்மா இல்லைன்னு இன்னைக்கு போதனைகள் இல்லாமல் அறிவுரைகள் இல்லாமல் மார்க்கத்தை பற்றி செய்திகள் இல்லாமல் சமுதாயத்தில் சீரழிந்து போயிருப்போம் வாரத்தில் ஒரு முறை கட்டாயமாக நீங்கள் வியாபாரம் செய்தாலும் இதா நூதியில் ஜுமா நீ வியாபாரம் பண்ணாலும் சரி தொழுகைக்குன்னு உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் அல்லாஹ் நினைப்பதற்காக வேண்டி பள்ளியின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் வியாபாரத்தை எல்லாம் பூட்டி போடுங்க முக்கியத்துவம் இந்த அறிவுரைகள் நாம் ஒவ்வொரு வாரமும் கேட்டுக்கொண்டே இருக்கும் போதுதான் நம்முடைய உள்ளத்தை இதை பக்குவப்படுத்துகிறது பல தீமைகளை விட்டு போகாமல் நம்மை பாதுகாக்கிறது வழிகேடான விஷயங்களை செய்யாமல் நமக்கு கேடயமாக அமையுது அப்போ அது மாதிரியான ஒரு வகையில் தான் இந்த ஐந்து வேலை தொழுகையும் அல்ல நமக்கு கடமையாக்கியிருக்கிறான் அப்போ இந்த ஐந்து வேளை தொழுகையை ஒரு அடியான் தொழுவதனால் பல்வேறான நன்மைகள் நமக்கு சொல்லப்படுது அதில் குறிப்பாக ஃபஜருடைய தொழுகை பல நன்மைகள் இருக்குது இன்னொரு நன்மையை பற்றி அல்லாவுடைய தூதர் சரணாவளியில் அவங்க சொல்கிறாங்க மண் சல்லா சுபுக யார் இந்த ஃபஜருடைய தொழுகையை தொழுகிறார்களோ ஃபி அவர் அல்லாவுடைய பொறுப்பு கீழே பேர் என்ன பண்ணிடுறானா அவர் அல்ல பொறுப்பானுடைய கண்ட்ரோல் கீழே போய் நம்மளுடைய பொருளாதாரம் நம்மளுடைய தேவைகள் நம்முடைய இன்னை இலக்கை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த காரியங்களில் நமக்கு இலகுவை ஏற்படுத்துவது நான் பொறுப்பு தொழுவு நீ பஜனை தொழுதுட்டியா உன்னுடைய காரியத்தில் நான் பொறுப்பாக இருக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹுவால் சொல்லப்படுகின்ற ஒரு சர்டிபிகேட்டு இந்த ஃபஜருடைய தொழுகைக்கு இருக்குது அன்றைக்கு பாருங்கள் நம் சமூகத்திலே பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இந்த தொழுகையில் காரணங்களை நாம் முன் வைக்கிறோம் மனுஷன்ற அடிப்படையில் என்ன பண்றோம் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு காரணத்தை வைக்கிறோம் எங்க ஃபஜர் தொழுகலை புள்ள இந்த மாதிரி விடிய விடிய அழுதுகிட்டு இருந்துச்சு சொல்ல முடியல ஆண்கள்கிட்ட கேட்டால் வெளியில் வேலைக்கு போயிட்டு வரத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு வைத்துக்கொண்டு பல காரணங்களை பல தொழுகைகளை தொடாமல் கடந்து ஆனால் இந்த காரணங்களை சொல்ல யார் தெரியுமா நமக்கென்று எதிரியாக படைக்கப்பட்ட சைத்தம் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க ஒரு அடியான் இரவிலே உறங்கி கொண்டிருக்கிற பொழுது மூன்று முடிச்சுகள் அவனுடைய தலையிலே போடப்பட்டிருக்கும் அதை யாரெல்லாம் ஒட்டச்சிக்கிட்டு எந்திரிச்சு வராங்களோ அவர் சுபூக தொழுதுருவார் இவன் சைத்தா என்ன பண்ணுவான் தலைக்கு அருகில் உட்கார்ந்து கொண்டு அவன் சொல்வானாம் தவிரும் இல்லை இரவு இன்னும் நீளமாக இருக்கு நீ தூங்குப்பானா இவர் இருக்கிறது அஞ்சு நிமிஷம் தான் இங்கிருந்து ஒரு கடத்தருவுக்கு அஞ்சு நிமிஷத்துல போக முடியுமானா அஞ்சு நிமிஷத்துல எப்படி போக முடியும்னு கேட்போம் அஞ்சு நிமிஷம் என்பது ஒரு சாதாரணமாக கண்ணு முடித்திற்குள்ள ஓடி போயிடும் ஆனால் அஜனுடைய நேரத்தில் தூங்கும் போது இந்த அஞ்சு நிமிஷத்தை சைத்தான் எப்படி எப்படிவான் அஞ்சு நிமிஷம் இருக்க எப்படி அஞ்சு நிமிஷம் சாதாரண நிமிஷத்தை நிமிஷம் இருக்கிற மாதிரி போடுவான் உங்களை தூக்கத்தில் ஆழ்த்துவான் அதை நீங்கள் உதறி தள்ளிவிட்டு தூக்கத்தில் இருந்து எழுந்திருக்கின்ற துவாவை ஓதிவிட்டு நீங்கள் ஒழுவை செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்தில் இருக்கின்ற அந்த சைத்தான் விரண்டு ஓடி விடுவான் அந்த சுகுவனுடைய தொழுகை நீங்கள் அடைந்து விடுவீர்கள் இப்படி தொழுகை பற்றியான நன்மைகள் நமக்கு நிறையாக சொல்லப்படுது அல்லாவுடைய தூதர் வந்து மற்றொரு செய்தியில் நமக்கு சொல்கிறாங்க மறுமையில் ரசூல்லா வந்து கனவுல காட்டப்படுது ரசூல்லாவுக்கு வந்து அல்லா என்ன செய்கிறாங்கன்னா கனவுல வந்து சில விஷயங்களை எடுத்து காட்டுறான் அதில் ஒரு விஷயம் ரசூல்லாவுக்கு எடுத்து காட்டப்படுது ஒரு ஆளுக்கு தலை நசுக்கப்படுது கல் ஓடுது திரும்பிய கல் எடுக்கிறாங்க தலை நசுக்கப்படுது திரும்பியும் போகுது கல் நசுக்கப்படும் இப்படியே ஒரு ஆளுக்கு தலை நசுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்ப ரசூல்லா வானவர்கள் செல்லம் அவரிடத்தில் அல்லாவுடைய தூதர் கேட்கிறாங்க இப்படி ஒரு ஆளுக்கு தண்டனை நடக்குதா யாருன்னு கேட்குறாங்க அப்ப ரசூசுல்லா அலி செல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் அவர்கள் யார் என்று சொன்னால் குரானை கற்றிருப்பார் ஒரு நன்மையை பற்றி தெரிந்திருப்பார் அந்த நன்மையை பற்றி தெரிந்து அணி சலாத்தி அவர் தொழாமல் தூங்கிட்டாரு அந்த தூங்கியவருக்கு தான் இந்த தண்டனை அப்ப தூக்கத்தை விட தொழுகை மேலானதுவாங்க பாங்கிலிய அப்டா தான் சொல்றோம் அஸ்லாது ஹைரும் மினன் தூக்கத்தை விட தொழுகை மேலானது அப்படிங்கறோம் அப்ப தூக்கத்தை விட தொழுகை மேலானது என்று சொன்னாலும் அந்த இடத்தில் தூக்கம்தான் எனக்கு மேலானதும் தூங்கறாளே அவ்வளவு இருக்கு அப்ப தூக்கத்தை தூக்கி போட்டு உதரித் தள்ளி தொழுகையின் பக்கம் விரைந்து வர வேண்டும் வெளியான அழைப்பென்று பாருங்கள் பாங்கினுடைய அழைப்பே அல்ல எப்படி சொ நமக்கு வடிவமைத்து தந்திருக்கா என்று பாருங்கள் தொழுகையின் தொழுகையின் பக்கம் பக்கம் வாருங்கள் ஃபலா வெற்றியின் பக்கம் உனக்கு வெற்றி இருக்குப்பா நீ உன் வாழ்க்கையில் எப்படி வெற்றி கிடைக்கும் தொழுகையில தான் உனக்கு வெற்றி இருக்கு தொழுகையின் வழியாகத்தான் நீ வெற்றி பாதையை நோக்கி நீ பயணிக்க போகிறாய் என்று தொழுகையின் பக்கம் ஒவ்வொரு நாளும் ஐந்து வேலையின் பக்கம் நமக்கு அழைப்பதற்காக வேண்டி இப்படி ஒரு சட்டமாக்கப்பட்டு நம் வாழ்க்கையில் பண்படுத்தப்படுகின்ற ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாம் நமக்கு இருக்கிறது அப்போ இதில் வாழக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த தொழுகை என்ற இந்த கடமையை நம்மளால் எப்படியெல்லாம் இதை நிறைவேற்ற முடியுமோ இந்த மாதிரியான ஒரு இலகுவான பல சலுகைகளோடு நமக்கு இந்த தொழுகை சொல்லப்பட்டிருக்கு பிரயாணத்தில் போறவங்களுக்கு சலுகை இருக்கு நோயாளியாக இருப்பவங்களுக்கு சலுகை இருக்கு ஜும்மாவுடைய தினத்தில் பிரயாணியாக இருப்பவர்களுக்கு சலுகை இருக்கு அப்ப சலுகைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டும் ஒரு வணக்கத்தை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த வணக்கம் நாளை மறுமையில் கடுமையான முறையில் விசாரிக்கப்படுகின்ற வணக்கம் அல்லாஹ்வுடைய கேள்வியில் மிக முக்கியத்துவத்தில் இருக்கக்கூடிய வணக்கம் அப்போ அந்த வணக்கத்தை நாம் அல்லாவிற்கு செய்கின்ற நன்றிகளில் ஒன்றாக அல்லாஹ் இந்த ஆலயத்தில் நமக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான் அப்போ ஆலயங்கள் கட்டப்படலாம் கேமத்ராலை பற்றி சொல்றாங்க கேமத்ரா நெருக்கத்தில் பல பள்ளிகள் தோன்றும் எல்லாரும் பள்ளியை கட்டுவாங்க பெருசு பெருசாக கட்டுவாங்க ஆனால் பள்ளிகள் கட்டுவது தேவைக்கு கட்டுறோம் ஆனால் எப்படி ஆகிடக்கூடாது இறைவனை வணங்காத இடமாக பாலடைந்த இடமாக இறைவனை பற்றியான வழிபாடுகள் செய்யப்படாத இடமாக அந்த பள்ளிகளை நாம் விட்டுவிடக் கூடாது துதிக்கின்ற இடமாகவும் இறைப்பணிகள் செய்கின்ற இடமாகவும் அந்த இடங்களில் உயிரோட்டம் உள்ள இடமாகவும் ஆக்கிக் கொண்டே இருக்கும் அதனால தான் ரசூல் என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளிக்கு பெண்களை கூட அனுமதித்தார்கள் இன்றைக்கு பெண்கள் பள்ளிக்கு செல்வதா அப்படிலாம் கேள்வி கேட்கிறாங்க அறமுலையே இன்னைக்கு பெண்களுக்கு தொழுவதற்கென்று அனுமதிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் அதை நமக்கு ஆதாரம் இல்லை ஆனால் நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலேயே பெண்கள் ஐவேல தொழுகைக்கு பள்ளிக்கு வருவார்கள் சுபுடைய தொழுகைக்கு வருவார்கள் திரும்பி கலந்து செல்வார்கள் யாரெல்லாம் சென்றார்கள் என்று தெரியாது என்கிற அளவுக்கு ஐவேல தொழுகைக்கு அன்னைக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கு ஜும்மாவுக்கு வருவதை மக்கள் இன்றைக்கு ஆச்சரியமாக எப்படி பெண்களை விடுவது எப்படி பள்ளிக்கு அனுப்புவது இதெல்லாம் சரி வருமா இதெல்லாம் குழப்பங்கள் உருவாக தான் அவரை சுல்லா செஞ்சது குழப்பமா அவர்கள் செய்த ஒரு காரியத்தை நாம் செய்தால் அதனால் குழப்பம் உண்டாகுமா அப்போ இது மாதிரியான புரிதல் இல்லாமல் இன்றைக்கும் நம் சமுதாய மக்களிடத்தில் மார்க்கத்தை பற்றி அறிவு இல்லாமல் தெளிவு இல்லாமல் புரிதல் இல்லாமல் இன்றைக்கும் சொல்லி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் அப்போ பள்ளிகள் என்பது தொழுவதற்கு அல்லாஹாவை நினைவு கூறுவதற்கு அல்லாவை செய்வதற்கு இது போன்ற ரசுல்லாவுடைய காலத்தில் இருந்த அந்த பள்ளியிலே எல்லா பணிகள் நடக்கும் குடும்ப பிரச்சனையாக பள்ளியில் தான் வச்சு பேசுவாங்க ரசுல்லாவுடைய மருமகன் அலிர்லி மகளான அவர்களிடத்தில் கோவித்து கொண்டு பள்ளியில் வந்து படுத்துறாங்க கூப்பிடுறாங்க அபு துரா மண்ணினுடைய தந்தையே இங்க வாங்க ஏன் கோச்சுக்கிட்டு போறீங்க ரசூல்லா ஆறுதல் சொல்லி அவர்களை அழைத்து சென்றார்கள் என்று பார்க்கிறோம் சமாதானம் படுத்துகின்ற இடமாக கூட அன்றைக்கு பள்ளிகள் தான் இருந்தது அப்ப பள்ளி என்கிற அந்த களம் பிள்ளைங்களுக்கு மக்தவுகள் நடத்துவதற்கு பெண்கள் பயம் நடத்துவதற்கு இதர நிகழ்ச்சிகள் மார்க்க பிரச்சாரங்கள் செய்வதற்கு இப்படி எல்லா காரியங்களுக்கும் இந்த இடங்களை நாம் பயன்படுத்த வேண்டும் எனவே அப்படி பயன்படுத்துவதற்காக வேண்டி இப்படிப்பட்ட ஒரு ஆலையும் இந்த ஊரில் இறை இல்லமாக அமைவதற்காக வேண்டி தௌஹீதை நிலைநாட்டுவதற்காக வேண்டி எந்தவிதமான இணைவைப்பும் விதாத்துகளும் அங்கு இல்லாமல் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு களம் அமைவதற்கு பல சகோதரர்கள் இதற்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க சிலர் உடலால் செஞ்சிருப்பாங்க பொருளாதாரத்தால் செஞ்சுருப்பாங்க அவங்களால் முடிந்த பல வகைகளில் இதற்காக வேண்டி உதவிகள் செய்திருப்பார்கள் அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹ் அருள் புரிய இந்த நேரத்தில் அனைத்து சகோதரர்களும் உங்களுடைய பிரார்த்தனைகளில் ஒரு பிரார்த்தனையாக நீங்கள் சேர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன்